கஞ்சா, கொக்கைன், அவின், மெத்தப்பட்டமின், ஏகப்பட்ட வாய்க்கு வராத போதைப் பொருள்கள் இந்த நாட்டில் புழங்கிக் கொண்டுதான் இருக்கிறது. ஓட்டை என் மக்களிடத்திலே நாங்கள் கேட்டு பெறுவதென்பதே உரிமையை காப்பாற்றத்தான். உரிமையை இழந்துவிட்டு அந்த ஓட்டை பெற்று எங்களுக்கு பயன் என்ன? ஓட்டுக்காக நிற்பவன் அங்கே நின்றுப்பான், நாட்டுக்காக நிற்கிற பிள்ளைகள் என்பதால் தான் இந்த நாட்டிலே நின்று கொண்டிருக்கிறது. பெரியார் இல்லை என்றால் தமிழ்நாட்டிலே அரசியலே இல்லை என்றார்கள். பெரியாரை பேசாது ஓட்டை பெறவே முடியாது என்றார்கள். திராவிடம் என்ற சொல் இல்லாது இங்கே அரசியலே இல்லை என்றார்கள். இந்தியம் திராவிடம் இது இல்லாத அரசியலே இல்லை என்றார்கள். இது ரெண்டுமே இல்லை. நாங்கள் காந்தியும் துணைக்கு கூப்பிடவில்லை, தாத்தா காமராஜரையும் துணைக்கு கூப்பிடவில்லை, பெரியாரையும் அழைக்கவில்லை, சிறியாரையும் அழைக்கவில்லை. திராவிடம்ங்கிற சொல் இல்லை. ஏனால் மான தமிழ் மக்களுக்கு அது தீட்டு, அதை நாங்கள் தொடவே இல்லை.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது மெய் டிவியின் முக்கிய செய்திகள்.
கஞ்சா, கொக்கைன், அவின், மெத்தப்பட்டமின், ஏகப்பட்ட வாய்க்கு வராத போதைப் பொருள்கள் இந்த நாட்டில் புழங்கிக் கொண்டுதான் இருக்கிறது. கல் இறக்குவது, பதநீர் இறக்குவது என்பது வேளாண்மையில் ஒரு பகுதி. ஆடு மாடு வளர்த்தல், தேனீக்கள் வளர்த்தல், பட்டுப்பூச்சி வளர்த்தல், நெசவு, இதெல்லாம் வேளாண் தொழிலின் பெருக்கம், விரிவாக்கம் தானே ஒழிய அது தனித்த ஒன்று கிடையாது. அதனால்தான் இத்தனை உழவர் குடிமக்கள் இங்கே கூடியிருக்கிறார்கள். இதையும் விட பெருந்திரளாக மக்கள் கூடி ஒரு மாநாட்டை நம்மளால் நடத்தியிருக்க முடியும். நெருக்கடி, கால நெருக்கடி, எங்களுக்கு இருக்கிற நெருக்கடி. ஐயா பாரதிய ஜனதா கட்சியின் துணைத் தலைவர் சொன்னது போல ஈரோட்டு தேர்தலில் அங்கே நிற்க வேண்டிய நான் இங்கே நிற்கிறேன் என்றால் நான் வருகிறேன், பங்கேற்கிறேன் என்று கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான். ஓட்டை என் மக்களிடத்திலே நாங்கள் கேட்டு பெறுவதென்பதே உரிமையை காப்பாற்றத்தான். உரிமையை இழந்துவிட்டு அந்த ஓட்டை பெற்று எங்களுக்கு பயன் என்ன? ஓட்டுக்காக நிற்பவன் அங்கே நின்றுப்பான், நாட்டுக்காக நிற்கிற பிள்ளைகள் என்பதால் தான் இந்த நாட்டிலே நின்று கொண்டிருக்கிறோம். இந்த மகனை பாருங்கள், எத்தனை ஆண்டு காலமாக இந்த கல் இறக்கிற உரிமையை கேட்டு போராடி கொண்டிருக்கிறார். விவசாயினால் அது படிக்காதவன் செய்கிற வேலை என்று படித்து இந்த நாட்டில் எல்லா சட்டங்களும் எல்லா செக்ஷனும் திருக்குறளுக்கு தனியாக பொழிப்புரையே எழுதிய ஒரு அறிஞர். அவரோடு வாதத்தில் வாதிட்டு வெல்ல எவனாவது உண்டா? படிக்காதவன் செய்கிற தொழில் வேளாண்மை என்று எவன் சொன்னது?
பசித்தவனுக்கு வயிறு பசிக்குமா பசிக்காதா? பசி என்ற ஒன்று இருக்கிற ஒவ்வொருவனுக்கும் ஒவ்வொருவரும் செய்ய வேண்டிய வேலை வேளாண்மை என்பதை அறிவார்ந்த பெருமக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதிலே இந்த கோரிக்கையை வைத்து அரசுக்கு வலியுறுத்தி கொண்டே இருக்கிறோம். எங்களுடைய கோரிக்கையை, போராட்டத்தை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிற மக்களுக்கு இதில் பக்கம் இருக்கிற நியாயத்தை எடுத்து கூறிக்கொண்டே இருக்கிறோம். மக்களின் பிரச்சனைகளை அரசு கையில் எடுக்காத போது மக்களுக்கு இருக்கிற கடைசி வாய்ப்பு அரசை, அதிகாரத்தை மக்கள் கையில் எடுப்பதுதான், வேற வழி கிடையாது. அதை நோக்கிய பயணம்தான் இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. நமக்கு ஒரு காலம் வரும், பனை சார்ந்த தொழில், தென்னை சார்ந்த தொழில், வேளாண்மை சார்ந்த தொழிற்சாலைகள் மக்கள் வாழ்விடங்களிலே நிறுவப்பட்டு வேளாண்மையை முன்னிறுத்தி கட்டமைக்கப்படுகிற தற்சார்பு பசுமை தாய்மை பொருளாதாரத்தை முன்னிறுத்தி கட்டமைக்கப்படுகிற பொருளாதாரத்தை நிறுவி உலக நாடுகளை நம்பக்கம், தமிழ் குடிகள் நிறைந்து வாழுகிற தமிழகத்தின் பக்கம், தமிழ்நாட்டின் பக்கம் திரும்ப வைக்கிற காலத்தை மான தமிழ் மக்கள் நாம் உருவாக்குவோம் என்பதை இந்த மாநாட்டில் வாயிலாக நான் உங்களுக்கு அந்த உறுதியை தருகிறேன். இந்த மகன் இவர்களெல்லாம் சொல்வது நடக்குமா? அப்படிதான் என்னை தொடக்கத்தில் நினைத்தார்கள். சினிமா எடுக்கிற சின்ன பையன் இவனெல்லாம் ஒரு ஆளா என்று நினைத்தார்கள். தனியாக நின்று என்ன செய்வாய் என்றார்கள். ஒன்றும் செய்ய முடியாது என்றார்கள். பெரியார் இல்லை என்றால் தமிழ்நாட்டிலே அரசியலே இல்லை என்றார்கள். பெரியாரை பேசாது ஓட்டை பெறவே முடியாது என்றார்கள். திராவிடம் என்ற சொல் இல்லாது இங்கே அரசியலே இல்லை என்றார்கள். இந்தியம் திராவிடம் இது இல்லாத அரசியலே இல்லை என்றார்கள். இது ரெண்டுமே இல்லை. நாங்கள் காந்தியும் துணைக்கு கூப்பிடவில்லை, தாத்தா காமராஜரையும் துணைக்கு கூப்பிடவில்லை, பெரியாரையும் அழைக்கவில்லை, சிறியாரையும் அழைக்கவில்லை. திராவிடம்ங்கிற சொல் இல்லை. ஏனால் மான தமிழ் மக்களுக்கு அது தீட்டு, அதை நாங்கள் தொடவே இல்லை. உங்களால் பயங்கரவாதி, தீவிரவாதி, கொலைகாரன் என்று தடை செய்து வைக்கப்பட்ட ஒருவனை தலைவனாக ஏந்தி நீங்கள் இறக்கிய கொடியை ஏற்றி 36 லட்சம் வாக்கை பெற்று 8.5 விழுக்காடு வாக்கை தொட்டு தனித்த ஒரு கட்சியாக தமிழினர் அரசியல் வரலாற்றிலே அங்கீகாரம் பெற்றிருக்கிற ஒரு கட்சி எங்களுடைய நாம் தமிழர் கட்சி.
இதெல்லாம் இல்லாது முடியாது என்றால் முடியாது என்று யார் சொன்னாலும் உங்களால் முடியாது என்று சொல்லுங்கள், யாராலும் முடியாது என்று சொல்லாதீர்கள். நாங்கள் ஒரு அகராதியை கொண்டவர்கள். உலகில் யாராலும் முடியாதது எங்களால் முடியும், எங்களால் முடியாதது உலகில் எவராலும் முடியாது என்ற கோட்பாட்டை கொண்டவர்கள். கடலையே கடந்து வந்துவிட்டோம். கரையை கடப்பதற்கு எவ்வளவு நேரம் ஆகும்? ஒரு நாள் இந்த நிலமும் அதிகாரமும் உழைக்கும் பாட்டாளி வர்க்கத்திற்கு, உழவர்குடி மக்களுக்கு கைவரப் பெறுகிற போது ஒவ்வொருத்தருடைய கனவும் இங்கே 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 நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் அத்தனையும் ஒரு நாள் நிறைவேற்றப்படும். குறைகளை கேட்கிறவர்களாக இல்லாமல் குறைகளை தீர்க்கிறவர்களாக எம் மக்கள் மாற வேண்டும் என்பதுதான் இன்றைக்கு நமக்கு இருக்கிற தலையாய பொறுப்பும் கடமையும். அதிலே என் மக்களுக்கு ஒரு நோய் இருக்கிறது. கல் இறக்குவோர் என்றால் அது கல் இறக்குற ஒரு பிரச்சனை. விளைவித்த பொருள்களுக்கு விலையேற்றம் உரிய விலை என்றால் அது வேளாண்குடி மக்களின் பிரச்சனை. காவிரி நதிநீர் உரிமை போராட்டம் என்றால் அது வேளாண்குடி மக்களினுடைய சிக்கல். மீனவன் படுகொலை செய்யப்படுறான் என்றால் மீனவர்களுடைய சிக்கல். மாணவர்களின் கல்வி கட்டண உயர்வு என்றால் அது அவர்களுக்கான பிரச்சனை. போக்குவரத்து தொழிலாளர் பிரச்சனை என்றால் அது அவர்களுக்கு. ஆசிரியர் பெருமக்கள், பகுதி நேர ஆசிரியர் பெருமக்கள் நிரந்தர பணி என்றால் அது அவர்களின் பிரச்சனை. பணி தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்ற பிறகு பணி நியமனத்திற்காக 14,000 ஆசிரியர்கள் காத்திருக்கிறார்கள் என்றால் அது அவர்களுடைய பிரச்சனை. இப்படி கருதுவதுதான் இந்த நாட்டுக்கும் மக்களுக்கும் பிரச்சனை. இது நம் நாட்டு பிரச்சனை, நம் இனத்தின் பிரச்சனை என்று என்றைக்கு நாம் எண்ணி இணைகிறோமோ அன்றுதான் இந்த பிரச்சனைகளுக்கு முற்று வரும் என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இது இங்கே இருக்கிற வேளாண் பெருங்குடி மக்களின் அமைப்பு, எங்க ஐயா செந்தில்குமார், என் தம்பி ஈசன் முருகசாமி, எங்க ஐயா நல்லசாமி, தம்பி பனையேறி பாண்டியனுடைய பிரச்சனை அல்ல, என் பிரச்சனை, உங்கள் பிரச்சனை, இந்த மண் பிரச்சனை. பசித்து உணவுங்கிற ஒவ்வொருத்தனுடைய பிரச்சனை, ஒவ்வொருத்தனுடைய பிரச்சனை.